வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகம் என்ன செய்யும் அப்படின்றத இந்த திரையில் தெரியக்கூடிய ஜாதகர் வந்து ஒரு I A S பதவியில் வந்து வீற்றிருக்கிறார். ஆனால் கடக லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் நீசம், ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் வந்து நீசம். ஆனால் ஏழாம் இடத்தில் சனி, நான்காம் இடத்தில் சூரியன் செவ்வாய், ஐந்தாம் இடத்தில் சந்திரன் புதன், ரெண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் நீசமாயிட்டார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதக அமைப்பு எப்படி ஒரு ஆட்சி பொறுப்புக்கு, அதிகார பொறுப்புக்கு, மக்களுக்கு நலன் செய்யக்கூடிய பொறுப்புக்கு வந்தார் அப்படின்றத பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஒரே விஷயந்தான். திக்பலம் பெற்ற கிரகங்கள், திக்பலம் பெற்ற கிரகங்களுடைய வரிசையில் ஜாதக அமைப்பு அமைந்து அவர்களுடைய திசா புத்திகள் வந்துவிட்டால் அந்த ஜாதகர் உச்சத்தை தொடுவார், அதிகார ஆளுமையை பெறுவார் அப்படின்றத இந்த ஜாதகத்தினுடைய உதாரணம்.